அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு நல்லா வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு சொல்லிட்டே எங்களை ஒரு சிறகு விரிய தலையில வந்து கிரீடத்தோட ஒரு பெண்ணை நீங்க வந்து போட்டிருக்கீங்க. golden sparrow அப்படின்னு கீழே பேர் கொடுத்திருக்கிறீங்க. அந்த பெண்ணினுடைய கலர் வந்து கோல்டன் கலர் கொடுத்திருக்கிறீங்க. என் மனசுல தோன்றதை நான் சொல்லிடுறேன். தேடி சோறு நிதம் தின்று, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய சென்னை மாநகரத்தை தன்னுடைய பாசத்தாலும் ஆற்றலாலும் அறிவின் திறத்தாலும் கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய தலைமைத்துவம் வாய்ந்த சென்னை பெருநகர மேயர் திருமதி வணக்கத்திற்குரிய பிரியாராஜன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கவர்னர் உள்ளிட்ட சேர்மன் அவர்களே, உறுப்பினர்களே, சபையில் வீற்றிருக்கக்கூடிய அபிராமி ராமநாதன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். நான் பேசுவேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. இன்னைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் வாங்கிட்டு நான் உடனே அடுத்த ஃப்ளைட்டுக்கு நான் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது திடீர்னு கூப்பிட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ள இந்த ப்ரோக்ராம்க்கு வந்த உடனேயே ஒரு விதமான ஒரு எண்ணம் எனக்குள் அலைமோதி கொண்டே இருந்தது. அதை மட்டும் பகிர்ந்து விட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். golden sparrow என்கின்ற மகுட வாக்கியத்தோடு பெண்களுக்கு என்று எக்ஸ்க்ளூசிவா ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு யாருடைய மனசுல தோணுச்சோ அந்த மனதிற்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்தும் நன்றியும் பாராட்டும். என்னை இங்க நிக்க வச்சிருக்கிறதுல மிக முக்கியமான பங்கு என்னுடைய கெழுதகை நண்பர் திரு வெங்கடேசன், இன்னோவேட்டிவ் வெங்கடேசன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம், நன்றி.
ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். இங்க நிறைய நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுல என் மனசை கவர்ந்த ரெண்டு காட்சி, ரெண்டு காட்சி இல்லை மூன்று காட்சிகள், நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் நிறைய ரொம்ப அழகான பாட்டு எல்லாமே இருந்தது. அதில் வந்து எல்லா பெண்களும் சேர்ந்து வாய் விட்டு சத்தமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு நல்லா வாய் விட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சுன்னு சொல்லிட்டே எங்களை பார்த்துட்டு இருந்த இந்த சமூகத்தில் பெண்ணே வா, சத்தமாக சிரி என்று சொல்லுகின்றவர்களை எனக்கு பிடித்திருக்கிறது. இன்னொன்று என்னன்னா, இன்னொரு ஒரு காட்சி, கையில வந்து காலத்தை கையில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை நீங்க இங்க போட்டீங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த உலகத்திலேயே எதை வெல்ல முடியாது என்றால் காலத்தை வெல்ல முடியாது. ஆனால் எந்த ஒரு மனம், எந்த ஒரு புத்தி காலத்தை தன்னுடைய கையில் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறதோ அது வெற்றியின் பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அந்த காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சது. அடுத்தது ஒரு சிறகு விரிய தலையில வந்து கிரீடத்தோட ஒரு பெண்ணை நீங்க வந்து போட்டிருக்கீங்க. GOLDEN SPARROW அப்படின்னு கீழே பேர் கொடுத்திருக்கிறீங்க. அந்த பெண்ணினுடைய கலர் வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்கிறீங்க. என் மனசுல தோன்றதை நான் சொல்லிடுறேன். இந்த மேடையில் ஒரு ரெண்டு ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க. நான் எப்போ போனாலும் அதை ஏதாவது ஒன்று சொல்லிடுவேன் சார் உங்களுக்கெல்லாம். அது என்னுடைய அக்மார்க். இப்போ இந்த மேடையில் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இந்த ரோட்டரியில் எவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? Minimum 25 years. Minimum 25 to 30 years work பண்ணாமல் இந்த பொசிஷனுக்கு வந்து உட்கார முடியாது இல்லையா? ஆனால் கவர்னர் நீங்கள்லாம் வந்து என்ன அழகாக தேர்தல் நடத்துறீங்க. கவர்னர் தேர்தல்லாம் எவ்வளோ செலவழிக்கிறீங்க தெரியுமா? இவ்வளோ செலவை உண்மையாகவே நீங்கள் வர்ற எலெக்ஷனில் போட்டிங்கன்னா மந்திரி ஆயிடலாம். ஆனால் என்ன அவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவர்கள் அதிகாரத்திற்காக தேர்தல் நடத்துகிறார்கள், நீங்கள் சேவை செய்வதற்காக தேர்தல் நடத்துகிறீர்கள். It's a difference. இந்த ரெண்டு பேரும் இங்கே உட்காரத்துக்கு 25-30 வருஷம் ஆயிருக்கும். ஆனால் இந்த பெண்கள் இருக்கிறோம்ல மேடையில், அவங்களுக்கு எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுமா இங்கே உட்கார்றதுக்கு? 25-30 வருஷம்லாம் வேலை செஞ்சாலாம் இங்கே உட்கார முடியாது. நாங்கள் 1000 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு இந்த சேர் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. Minimum 1000 years minimum.
இதனால நான் ஒரு சிந்தனையை மட்டும் உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன். 1957 அந்த ரேஞ்சில் எங்களுடைய காலேஜ் SIT காலேஜினுடைய சேர்மனாக இருந்தவங்க, இப்போ அவர் உயிரோட இல்லை, ஆனால் அவர் பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. ஸ்பேரோன்னு தான் அந்த புத்தகத்துக்கு பேரே வந்து ஸ்பேரோன்னு எழுதியிருக்காரு. A silent laugh of the ஸ்பேரோன்னு சொல்லி போட்டிருக்காரு. அந்த புத்தகத்தில் அவர் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதை மட்டும் நான் கடத்திட்டு போயிடுறேன். இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் சந்தோஷமா இருக்க போறீங்கல்ல, நான் சொல்ற இந்த ஒரு விதையையும் உள்ளே போட்டு வெடித்து விருட்சமாக வளர்த்து கொள்ளுங்கள். அங்க என்ன, அவர் வந்து ஒரு IAS officer, Jammu and காஷ்மீருக்கு வந்து அவர் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர். இன் 1957 வாக்கில் அவர் வந்து அங்கே டெல்லியில இருந்தபோது, அங்கே டெல்லியில வந்து நவாபுகள், ஜம்மு அண்ட் காஷ்மீர் டெல்லியிலலாம் நவாபுகள் சேர்ந்து ஒரு பெரிய பௌர்ணமி இரவு டின்னர் கொடுப்பாங்களாம், மூன்லைட் டின்னர். அதில் வந்து அவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே IFS, IRS, IAS commissioners அவங்க எல்லாருமே வருவாங்களாம். இவங்களுக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு இன்விடேஷன் இருந்திருக்கு. அவர் கட்டுரையாக எழுதுறாரு, அங்கே வந்து கிடைக்காததே கிடையாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு பணமும் பொருளும் கொட்டி அப்படி ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்களாம் ஒவ்வொரு பௌர்ணமிலையும். அந்த பௌர்ணமியில ஒரு காம்படிஷன் ஒன்று நடக்குமா. அது என்ன காம்படிஷன் அப்படின்னா golden sparrow competition. அந்த golden sparrow காம்படிஷன் என்னன்னா பட்டுக்குருவி. நீங்க இங்க அந்த பெண்ணினுடைய படம் இருக்குல்ல, அந்த கோல்டன்ல அதே மாதிரி குருவி ஒண்ணு, பட்டுக்குருவி. அந்த அதுக்கு ரொம்ப அழகா இருக்குமா கொண்டை, இந்த தலையில கிரீடம் இருக்குல்ல அந்த பொண்ணுக்கு, அவ்வளோ அழகா இருக்குமா. அதை ரெண்டு நவாபுகள் வந்து கொண்டு வருவாங்களாம். அந்த பட்டுக்குருவியை கொண்டு வந்து ஒரு வெல்வெட் துணியை விரிச்சு அந்த ரெண்டு பட்டுக்குருவிக்கும் சண்டை நடக்குமாங்க. நீங்க சேவல் சண்டை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? எதுல? சினிமால. எந்த சினிமா? இப்போ இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அதுக்கு வந்து டைரக்டர் மாதிரி இருக்கிறாரு. அந்த டைரக்டர் பேர் என்னது? ஆண் குரல் ஒலிக்கவே கூடாது இந்த கேள்விக்கு இன்னைக்கு. சூப்பர்.
சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணுங்கிறதுனால தான். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த கோழி சண்டை மாதிரி, அந்த சேவல் சண்டை மாதிரி இந்த பட்டுக்குருவி சண்டை வைக்குமாங்க. ஒரு சின்ன வெல்வெட் துணியை விரித்து ரெண்டு நவாபுகளும் தான் வளர்த்த அந்த பட்டுக்குருவியினுடைய காலில் ஒரு பட்டு நூலை கட்டி வச்சுக்கிட்டு கையில் இப்படி வச்சுக்கிட்டு வந்துட்டு அதை விடுவாங்களாம். அது ரெண்டுத்துக்குமே போட்டி நடக்குமா. அவர் சொல்றாரு, நான் அவர் சொல்லவே கேட்டிருக்கேன், அப்படி நடக்குமாங்க. அந்த பட்டுக்குருவி அவ்வளோ பெருமிதமா நடக்குமா. நடந்து இப்படி ஒரு பார்வை பார்க்கும் பாருங்க, எல்லாரும் காசு போடுவாங்களாம். ஒரு பட்டுக்குருவியினுடைய விலை 5 லட்சம் ரூபாய் அப்போவே அப்படி காசு போடுவாங்களா. ரெண்டு பேருமே வந்து உக்காந்த உடனே ரெண்டு நவாபுகளும் அவ்வளோ சம்பாதிப்பாங்களாம். ஜஸ்ட் களத்துல இறக்கிறதுக்கே. இறக்குன உடனே அவ்வளவு பணம் அப்படி நிறுத்திட்டு போட்டி ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்குமா. அந்த காலில் அந்த பட்டு நூல் இருக்குல்ல, அந்த பட்டு நூலை அப்படி ஒரு இழு இழுத்த உடனே ரெண்டுமே வந்து மோதிக்குமாங்க, சண்டை போடுமா. எந்த குருவி எந்த குருவியை அடிச்சு தோக்கடிக்குதோ அந்த குருவிக்காக அவ்வளவு ஆரவாரமா ஒவ்வொரு அடிக்கும் காசு போடுவாங்களாம். ஒவ்வொரு அந்த கொட்டுக்கும் அவ்வளவு காசு கிடைக்குமா. அது இப்படி பார்த்துட்டு கொட்டுமா, கொட்டு வாங்கினே ஏறி பறந்து போய் இன்னொன்னு கொட்டுமா. அப்படி சண்டை போட்டு சண்டை போட்டு கடைசியா ஒரு இடத்துல யாராவது தோக்கணும் தானே, ஒரு பட்டுக்குருவி தோத்துருமா. அப்படியே கீழே உட்காந்துக்குமா, எகிரி எகிரி அடிக்குமா இன்னொரு பட்டுக்குருவி. அடித்த உடனே சண்டையை நிறுத்திடுவாங்க. அது நாக் அவுட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். சண்டையை நிறுத்திடுவாங்க. நிறுத்தின உடனே என்ன, இப்போ அதே தான் கடைசி பேரா. போட்டி நிறுத்தியவுடன் முடிவுக்கு வந்தவுடன் ஜெயிச்ச பட்டுக்குருவி இருக்குல்ல, அதை அப்படி இழுப்பாராங்க. அது மறுபடியும் ஒரு நடக்கும் பாருங்க, அவ்வளோ கம்பீரமா நடந்து அப்படி பார்த்த உடனே அது கழுத்துல ஒரு செயின் போடுவாங்களாம், அதுக்கு ஒரு கோட் கொடுப்பாங்களாம். கிவி பழத்தை சாப்பிட கொடுத்து தண்ணி குடிக்க கொடுத்து நேராக ஒரு தங்க கூண்டுல கொண்டு போய் விடுவாங்களாம். தங்க கூண்டுல அது அப்படி போய் அப்படி உட்காந்துக்குமா, உட்காருமாங்க. அது ப்ராக்டிஸ். தோத்த குருவி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த நவாபு கிட்ட இருந்து வாங்கிடுவாங்களாம். வாங்கி கையில் வச்சுக்கிட்டு தண்ணி கொடுத்து பறக்குதா உயிரோடு இருக்கான்னு பார்ப்பாங்களாம். உயிரோடு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நேராக தண்ணி கொடுத்து இப்படி இப்படி பண்ணுவாங்களா. அது கொஞ்சம் கொஞ்சமாக பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம்ல, நேராக கொண்டு போய் கத்திரிக்கோல் எடுத்து அந்த பட்டுக்குருவியினுடைய தலையில் இருக்கிற கொண்டையை அறுத்துருவாங்களாம், எடுத்துருவாங்க. அப்புறமா எடுத்துட்டு போய் ஜன்னலை திறந்து அந்த பட்டுக்குருவியை பறக்க விட்டுருவாங்க. அவர் எழுதுறார், ஒரு பட்டுக்குருவியை தோற்கடித்து தன் கிரீடத்தை காப்பாற்றி கொண்டு கூண்டை, தங்க கூண்டை பரிசாக பெற்றுக்கொண்ட அந்த வெற்றி பெற்ற தங்கக்குருவிக்காக நான் வருத்தப்படுகிறேன். தன்னுடைய கொண்டையை அறுக்க கொடுத்தாலும் தன் சிறகுகளை அறுக்க கொடுக்காமல் சுதந்திரத்தை பரிசாக பெற்றுக்கொண்ட தோற்ற குருவிக்காக நான் மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று சொல்லி அவர் எழுதியிருப்பார். இதுதான் செய்தி. கிரீடங்களுக்காக தங்க கூண்டுகளை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள். சிறகுகள் இருக்கின்றன. இலக்கு நமக்கு வானம்தான். வானம் இருக்கின்ற வரைக்கும் அதையே மணிமகுடமாக கொண்டு சிறகுகளை கொண்டு விரிந்து நீங்கள் பறக்க வேண்டும். உங்களோடு சேர்ந்து பறப்பதற்கு நானும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.